இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் வீடு கட்டணும்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஒரு அறுநூறு cement மூட்டை உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு மூட்டை பிடிக்கும். நான் ஐநூற்றி எழுபத்தஞ்சு மூட்டையாக போட்டுக்கிறேன். Cement ரேட்டு பார்த்தீங்கன்னா முன் முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பதெல்லாம் இருக்குது. நான் ஒரு முந்நூற்றி இருபது ரூபாயில் நீங்கள் வாங்குறீங்கன்னு உங்களுக்கு எஸ்டிமேஷன் நான் போட்டிருக்கேன். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும் உங்களுக்கு cement மூட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா. அடுத்தது கம்பி வந்து நாலே கால் டன் கிட்ட உங்களுக்கு தேவைப்படும். எழுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு ஆகுதுன்னு வச்சா கூட மூணு லட்சத்தி ஆறாயிரத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகுது. அதுக்கப்புறம் செங்கல் ஒரு பதினைந்தாயிரம் கல் உங்களுக்கு தேவைப்படும். பத்து ரூபான்னு நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் எம் sand பார்த்தீங்கன்னா இருபது யூனிட் தேவைப்படும். ஐயாயிரம் ரூபாய்னா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுங்க. அடுத்தது பீஸ்.